السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியீன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், இங்கு ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, உலகத்தில் நிம்மதியாக வாழணும்னு சொன்னால் மனிதனுக்கு பொருளாதாரம் மிக முக்கியமானது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு தெம்பே பொருளாதாரம் தான், பணம் தான். ஆனால் இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னால், வரவை விட செலவு அதிகமாக இருக்குது. சொல்லுவாங்க இல்லையா, வரவு எட்டனா செலவு பத்தனா. சம்பாதிக்கிறது பத்தாயிரம்னு சொன்னால் செலவு செய்கிறது பன்னெண்டாயிரமாக இருக்குது. ஒரு லட்ச ரூபா வாங்குறவர் அதான் சொல்கிறாரு, ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, ஒன்னே கால் லட்சம் செலவாகுதுங்கன்றார். இருபதாயிரம் சம்பளம் வாங்குறவர் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா செலவாகுதுன்னு சொல்கிறார். இப்படி செல வரவை விட செலவு அதிகமாக இருக்கிறது. சுருங்க சொல்லணும்னு சொன்னால் பற்றாக்குறை பட்ஜெட்டாக இருக்கு. எவ்வளோ வந்தாலும் பத்தலை, எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்தலை, செலவு ஆகிக்கிட்டே இருக்கு, செலவு அதிகமாகிக்கிட்டே இருக்குது. கடைசியில் மாத கடைசியில் யார்கிட்டயாவது கடன் வாங்க வேண்டியதாக இருக்குது. இப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பொருளாதார சிக்கல் அவனுக்கு பெரிய பற்றாக்குறையா பற்றாக்குறையாகவே இருக்கு.
மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னால், பொருளாதார பற்றாக்குறை ஏன் ஏற்படுகிறது என்றால், முதலாவதாக எல்லாத்துக்குமே ஏற்படுது. டெய்லி ஐநூறுரூவா சம்பாதிக்கிறவங்க பொருளாதார பற்றாக்குறை ஏற்படுது. டெய்லி ஐயாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவங்களுக்கும் பொருளாதார பற்றாக்குறை ஏற்படுது. காரணம் என்ன என்று பார்த்தால், நமக்கு அறிஞர்கள் ஒரு ஆய்வை தராங்க. மிக முக்கியமானது என்னன்னு சொன்னா, மனிதர்களிடத்துல ஆடம்பர மோகம் அதிகமாயிடுச்சு. பார்க்கறதெல்லாம் வாங்கணும், எதெல்லாம் ஆசைப்படுறானோ அதை எல்லாத்தையும் வாங்கி அனுபவிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆசை, ஆடம்பர மோகம் மனிதர்களுக்கு மத்தியில் பெருகி விட்டதுனால இவன் எவ்வளோ சம்பளம் வாங்குறானோ, எவ்வளோ சம்பாதிக்கிறானோ அதை விட அதிகமாக செலவு ஆகிறது. இப்போ இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா, நம்முடைய தகுதியை உயர்த்தி காட்டுவதற்காகவும் அடுத்தவர்களை திருப்திப்படுத்துவதற்காகவும் நம்ம செலவு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அதாவது எனக்கு தேவை அப்படிங்கிறத போய், என்னுடைய குடும்பத்துக்கு இது போதும் அப்படிங்கிறது போய், இது என்னுடைய விரலுக்கேற்ற வீக்கம் அப்படிங்கிறத தாண்டி என்ன அவர் பார்த்தார்னா என்ன நினைப்பார், இப்படி இருக்கிறாரே இவர் ஏழ்மையில இருக்கிறாருன்னு அவரு நினைச்சுக்குவார், இவர் கஞ்சனா இருக்கிறாருன்னு அவரு நினைச்சுக்குவார். அப்படிங்கிற நினைப்பிலேயே அடுத்தவர்களை திருப்திப்படுத்துவதற்காக, அடுத்தவர்கள் அடுத்தவர்களுக்கு காட்டுவதற்காகவே நம்முடைய செலவீனங்களை கூட்டிக் கொள்கிறோம். நமக்கு என்ன வருது நமக்கு தானங்க தெரியும். நம்முடைய பொருளாதாரம் என்ன, நம்முடைய வரவு என்ன நமக்கு தான் தெரியும். அடுத்தவர்கள் பார்க்கிறார்கள் என்பதற்காக அல்லது அடுத்தவர்கள் நம்மை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும் என்பதற்காக நம்முடைய பொருளாதாரத்தை செலவு செய்கின்ற காரணத்தினால் பொருளாதார பற்றாக்குறை ஏற்படுகிறது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு எல்லாமே ஆடம்பரமாயிடுச்சு. சில பேர் இருக்கிறாங்க, பன்னெண்டு ரூபாய்க்கு டீ குடித்தா போதும், கடையில் நார்மலாக ஒரு பன்னெண்டு ரூபாய்க்கு டீ, இதையே ஐம்பது ரூபா கொடுத்து குடிக்கிற ஆள்லாம் இருக்கு. ஏன் நான் இந்த கடையில் போய் குடித்தா என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? நான் ஒரு பெரிய கடையில் போய் இதே பால் தான், இதே டீ டீ தூள் தான், இதே சர்க்கரை தான், அங்கே போய் ஐம்பது ரூபா குடிச்சிட்டு டீ குடிச்சிட்டு வந்தா என்னை பற்றி மக்கள் பெருசாக நினைப்பாங்க. அதனால் நாம் என்ன செய்கிறோம், நம்முடைய ஆடம்பரத்தை அல்லது அடுத்தவர்களுக்கு காட்டுவதற்காக வேண்டி நம்முடைய பொருளாதாரத்தை நம்முடைய தகுதிக்கு மீறிய அளவிற்கு செலவு செய்கின்றோம். இதனால நம்முடைய பொருளாதாரத்திலே பற்றாக்குறை ஏற்படுகிறது.
இந்த ஆடம்பரத்தை நம்ம ஒழிக்கணும். நமக்கு என்ன தேவையோ, நம்முடைய வரவு என்னவோ அதை மட்டும்தான் நாம் செலவு செய்யணும். ஒரு புள்ளி விபரம் சொல்லுது, ஒரு மனிதர் நூறுரூவா சம்பாதிக்கிறார். ஒரு மனிதர் நூறுரூவா சம்பாதிக்கிறார். இதில் இருபத்தி இரண்டு ரூபாய், நூறு ரூபாயில் இருபத்தி ரெண்டு ரூபாய் சாப்பாட்டுக்கு, உணவு வகைக்காக, அரிசி, பருப்பு, எண்ணெய், இது மாதிரி உணவு வகைகளுக்காக, மளிகை பொருட்களுக்காக இந்த மனிதர் இருபத்தி இரண்டு ரூபாய் செலவு செய்கின்றார். நூறு ரூபாயில் நூறு ரூபாயில் இருபத்தி இரண்டு ரூபாய் சாப்பாட்டு உணவு வகைக்காக. பதிமூன்று ரூபாய் ஒரு மனிதர் நூறு ரூபாயில இருபத்தி இரண்டு ரூபாய் உணவு வகைக்காகவும் பதிமூன்று ரூபாயை மருத்துவம், கல்வி, உடை இது மாதிரியான ஒரு தேவைகளுக்காகவும் அந்த மனிதர் பயன்படுத்துகின்றார். இதுதான் நாங்கள் அவசியம். உணவு, மருத்துவம், உடை, கல்வி, இதற்காக நூறு ரூபாயில் மனிதன் செலவழிக்கக்கூடிய தொகை முப்பத்தி ஐந்து ரூபாய். இருபத்தி ரெண்டு ரூபாய் உணவு வகைக்காகவும் மீதி பதிமூன்று ரூபாய் கல்வி, மருத்துவம், உடை இது மாதிரியான அவசிய தேவைகளுக்காகவும் ஆக மொத்தம் முப்பத்தஞ்சு ரூபாய் இவன் தன்னுடைய தேவைக்காக செலவு செய்கின்றான். மீதி அறுபத்தஞ்சு ரூபாய் ஆடம்பரத்திற்காகவும் அனாவசியத்திற்காகவும் அடுத்தவர்களுக்கு காட்டுவதற்காக அப்படி பந்தாவா இருப்பதற்காகவும் வீணான செலவுகளை தான் மனிதன் செலவு செய்து கொண்டிருக்கின்றான் அப்படின்னு சொல்லி ஒரு புள்ளி விபரம் சொல்லுது. இந்திய அரசாங்கத்துடைய ஒரு புள்ளி விபரம். அப்போ நம்முடைய ஆடம்பரங்களை குறைத்தால் நம்முடைய பொருளாதாரங்கள் மேம்படும். அநியாயமா போகுது. ஒரு கல்யாணத்துக்காக எவ்வளவு செலவு பண்றோம், தேவையா? இலகுவான முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப இலகுவா முடிக்க சொன்னாங்க. பத்தா பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம் அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி இருக்கிறவங்க செலவு பண்றாங்க. இருக்கிறவங்க செலவு பண்றாங்க அப்படிங்கிறதுனால வருமானம் குறைவாக இருக்கக்கூடியவர்களும் வட்டிக்கு கடனை வாங்கி வீட்டை விற்று நிலத்தை விற்று அதே மாதிரி செலவு செய்கிறாங்க. புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட மாதிரி அவங்களுக்கு இருக்குது. சந்தனம் மீஞ்சா எங்க வேணாலும் தடவிக்கலாம். நமக்கு சந்தனம் வாங்குறதுக்கே காசு இல்லையே. அதனால நம்முடைய வாழ்க்கையில ஆடம்பரங்களை குறைத்தால், அனாவசிய செலவுகளை குறைத்தால் நம்முடைய பொருளாதாரத்திலே மேம்பாடு அடைய முடியும். இது முக்கியமானது. இரண்டாவது, நாம் செய்யக்கூடிய செலவுகளிலே சிக்கனத்தை மேற்கொள்ளணும். சிக்கனமாக இருக்கணும்.
தேவைக்கு மட்டுமே செலவு செய்யணும். சில பேர் சிக்கனத்தையும் கஞ்சத்தனத்தையும் ஒன்றா போட்டு முடிச்சு போட்டுருவாங்க. சிக்கனம் வேற, கஞ்சத்தனம் வேற. சிக்கனம் வேற. ஒரு மனிதர் பாக்கெட்டில் காசு இருக்கு, பசி இருக்கு, கடையில் போய் சாப்பிடலாம், வெளியில் போயிருக்காருன்னு வச்சுக்கோங்க. பாக்கெட்டில் காசு இருக்கு, கடுமையான பசியும் இருக்கு, சாப்பிடலாம். சாப்பிடாம பசியோட காஞ்சி தீஞ்சி போய் வராருன்னு சொன்னால் இது கஞ்சத்தனம். தேவை, பசி எடுக்குது, மயக்கமாக இருக்குது, வெயிலில் வண்டி ஓட்ட முடியல, சாப்பிட்டு வந்தால் தெம்பா வரலாம், பாக்கெட்டில் காசும் இருக்கு. இந்த சமயத்தில் இவர் பட்டினி கிடக்கிறாரு பாருங்க, இது கஞ்சத்தனம். காசு இருக்குதுங்கிறதுக்காக கண்டதையும் வாங்கி சாப்பிட்றது இது இஸ்ராஃப், வீண் விரயம். அல்லாஹ் குர்ஆன்ல சில நல்லடியார்களை பற்றி சொல்லும் பொழுது வல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு. அந்த நல்லடியார்கள் பொருளாதாரத்தை செலவு செய்வார்கள். எப்படி? வலம் யுஸ்ரிஃபு, ரொம்ப ஆடம்பர இஸ்ராஃபாக வீண் விரயமாகவும் செலவு செய்ய மாட்டார்கள். வலம் யக்துரு, கஞ்சத்தனமாகவும் இருக்க மாட்டார்கள். வக்கான பைனதாலிக கவாமா, இதற்கு நடுவுல மத்தியமா நடுநிலையாக அவர்கள் செலவு செய்வார்கள், சிக்கனமாக செலவு செய்வார்கள். அள்ளி கொட்டவும் மாட்டார்கள், இறுக்கி பிடிக்கவும் மாட்டார்கள். நடுநிலையாக சிக்கனத்தோடு தங்களுடைய பொருளாதாரத்தை செலவு செய்வார்கள். யார்? இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுக்கு பிடித்தமான சில நல்லடியார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா வகையிலையும் சிக்கனத்தை கடைபிடிக்க சொன்னாங்க. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒளி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, ஒளி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வழியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. அப்போ சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒளி செய்யறதை பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, மஹாத சரஃப் யா சஅத், சஅது என்ன இஸ்ராஃப் பண்றேன்னு கேட்டாங்க. ஒளி செய்யறது சஅத் ரலியல்லாஹு அன்ஹு ஒன்றும் தண்ணி ஊற்றி கீழெல்லாம் ஊத்தல, ஒளி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒலுவை பார்த்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, என்ன சஅது ஏன் இஸ்ராஃப் பண்ற தண்ணியை அப்படின்னு கேட்டாங்க. சஅத் ரலியல்லாஹு ஒன்றும் புரியல, யாரோ சொல்லலாம் ஒளி செய்யறதுலையும் இஸ்ராஃப் இருக்குதா, ஒளி செய்யறதுலையும் இஸ்ராஃப் இருக்குதா? நம்ம நிறைய பேர் கண்ணியை திறந்து விட்டுட்டு எங்க பல்லு வளர்க்குற வரைக்கும் போயிட்டு தான் இருக்கும். மூஞ்ச மூணு தடவை தேய்ச்சி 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 ஒரு தடவை தண்ணி எடுத்து முகத்தில் போட்டுட்டு மூணு தடவை தேய்ச்சின்னு தேய்ப்பார். அது வரைக்கும் குழாவுடைய தண்ணி நாலு ஒழு செஞ்சிடலாம். இவர் மூஞ்சி கழுவுறதுக்குள்ள நாலு ஒழு செஞ்சிடலாம், அவ்வளோ தண்ணி கீழே போய்கிட்டே இருக்கும். அப்போ சாதிர் அலி அல்லாஹ்னு பார்த்து கேட்டார்கள், யாரை சொல்லலாம்? சாதிர் அலி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யாரை சொல்லலாம் ஒளிச்சீர்ல வீண் வரையும் இருக்குதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தாய்ப்பாக ஒற்றை வரியிலே ஒரு விஷயத்தை சொன்னார்கள். வயின் குன்த அலா ஜாரின் வயின் குன்த அலா நஹரின் ஜாரின், நீ ஆத்து ஓரத்தில் ஒளி செஞ்சாலும் தண்ணி அளவோடு தான் செலவு செய்யணும். ஆத்தங்கரையில் உட்காந்து ஒளி செஞ்சா தண்ணி எங்கே போகும்? வெளியில் ஓடிடுமா?
ஒரு சொட்டு கூட வீணாகாது. நம்ம ஒளி செய்ய மறுபடியும் ஆற்றுல போய் விழுந்துரும், ஒளி செய்ய மறுபடியும் ஆற்றுல போயிடும், தண்ணி வீணாகவே ஆகாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆற்றங்கரை ஓரத்திலே நீ உழு செய்தாலும் தண்ணீரை அளவோடு தான் செலவு செய்ய வேண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸிற்கு விளக்கம் சொல்லக்கூடிய உலமா பெருமக்கள் அந்த இடத்துல ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும்னு சொல்றாங்க. ஒன்று, அந்த இடத்துல தண்ணி அதிகமாக, தண்ணி தான் தாராளமாக இருக்குதே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தாராளமாக ஒளி செஞ்சு பழக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் வெளியில வந்தாலும் குழாயில வந்தா அந்த பழக்கம் வந்துடும். அங்கே ஆத்துல தானே ஓடுதுன்னு தாராளமாக செஞ்சிட்டோம், இங்கே வந்தா காவாயில வீணா போயிடும். அதனால அந்த பழக்கம் அங்கே ஏற்பட்டுடக்கூடாது. வீண் விரயம் செய்யக்கூடிய அந்த பழக்கம் அந்த இடத்துல ஏற்பட்டுடுச்சுன்னு சொன்னா இங்க வந்தும் அந்த பழக்கம் தொடரும். ஆகவே அங்கேயே அதற்கு மடை போட வேண்டும். இன்னொன்று, அதிகமாக அள்ளி ஒள்ளு செய்யும் பொழுது நேர விரயம் ஏற்படுகிறது. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆற்றங்கரை ஓரத்தில் இருந்தாலும் நீங்க தண்ணீரை அளவோடு செலவு செய்யுங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான மிக முக்கியமான ஒரு சூட்சுமத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. வலா ஆல மனிக்தஸத. நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையான ஒரு வார்த்தை, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு வார்த்தை வலா ஆல மனிக்தஸத. நடுநிலையாக செயல்படக்கூடியவர்கள், நடுநிலையாக பொருளாதாரத்தை செலவு செய்யக்கூடியவர்கள், அவர்களுக்கு ஒருபோதும் வறுமையே வராது. நடுநிலையாக செலவு செய்கிறார், இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, தாராளமாக இருக்குதுங்க. இந்த வருஷம் ஐம்பதாயிரம் இன்கம் வந்துருச்சு, வருமானம் அதிகமாக வந்துருச்சு, தாம் தூம் பண்ண உடனே பறந்துடுறது மாலுக்கு. என் கையில் காசு இருக்கு, போய் ஒரு ரவுண்டு, ஒரு டூர், அங்கே போய் ஒரு பல ஆயிரம் ரூபாய் செலவழிச்சிட்டு வந்துடுது. ஏன்? கையில் காசு இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்கள் நடுநிலையாக செலவு செஞ்சீங்கன்னு சொன்னால் ஒருபோதும் உங்களுக்கு வறுமை வராது, ஒருபோதும் வறுமை வராது. அப்போ வறுமை வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், பொருளாதாரத்திலே நமக்கு மேம்பாடு அடைய வேண்டும் என்று சொன்னால் நாம சிக்கனமாக செலவு செய்யணும். தாம் தூமும் செலவு செஞ்சிடக்கூடாது, அதிகமாக செஞ்ச செலவு செஞ்சிடக்கூடாது. அப்போ நம்முடைய பொருளாதாரத்தை நம்முடைய வரவுக்குள்ள நம்முடைய எல்லா வாழ்க்கை தேவைகளையும் முடிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்தில் இருக்க வேண்டிய இரண்டாவது பண்பு சிக்கனமாக இருக்கணும். மூன்றாவது ஒன்று, அது ரொம்ப முக்கியமானது. நம்முடைய பொருளாதாரத்தில் மேம்பாடு அடையணும் அப்படின்னு சொன்னால் மூன்றாவது ஒன்று மிக முக்கியமானது, சேமிப்பு இருக்கணும். நம்முடைய வருமானத்தில் ஒரு பகுதியாவது சேர்த்து வைக்கணும். எயிட்டி டுவெண்ட்டின்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. உலகத்தில் சம்பாதிக்கிறவங்களாம் எண்பது பேர், அதை அனுபவிக்கிறவங்க இருபது பேர். கஷ்டப்படுறவங்களாம் எண்பது சதவீதம், அதை சுகமாக அனுபவிக்கிறான் பாருங்க, சும்மா உக்காந்த இடத்துல அனுபவிப்பான், அவனுக்கு இருபது பேர். நாட்டில் அப்படி தான் இருக்கு. அதே மாதிரி நாம் சம்பாதிக்கக்கூடியதில் ஒரு இருபது பத சதவிகிதம் சேர்த்து வைக்கணும். செலவு பண்ணிட்டு சேர்த்து வைக்கலான்னா முடியாது. மீதி மாத கடைசியில் எவ்வளோ மீறுதோ அதை அக்கௌண்ட்டில் போட்டு வைக்கலாம், முடியவே முடியாது. சேர்த்து வச்சுட்டு இருக்கிறத செலவு பண்ணணும், இருக்கிறத செலவு பண்ணணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் வீட்டில் பேரித்தம்பழத்தை சேர்த்து வைக்கிறாங்களோ அவங்க பட்டினி கிடக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. வீட்டில் பேரித்தம்பழத்தை சேமித்து வைக்கக்கூடியவர்கள் பட்டினி கிடக்க மாட்டாங்க, அவங்க வீட்டில் பட்டினி ஏற்படாது. இப்போ இன்னைக்கு நம்ம வீட்டில் மளிகை ஜாமானை சேர்த்து வைக்கிற மாதிரி, அரிசி பருப்பு சேர்த்து வைக்கிற மாதிரி, அந்த மதீனா மாநகரத்தில் பிரதான உணவாக பேரித்தம்பழம் இருந்துச்சு. அப்போ உணவுப் பொருளை யார் சேர்த்து வைக்கிறாங்களோ அவங்க வீட்டில் வறுமை வராது. வெறும் அரிசி மட்டும்தாங்க சேர்த்து வச்சுக்கிறாங்க, கஞ்சி காய்ச்சி குடிச்சு தூங்கலாம். ஒன்றுமே இல்லைன்னா தான் கஷ்டப்படணும். அப்போ சேமிப்பு என்பது மிக முக்கியமானது. சேமிப்பு என்பது மிக முக்கியமானது. அதுலேயும் மிக முக்கியமானது இந்த ஆஃபர் போடுறாங்க பாருங்க, இதை நம்ம சுத்தமாக தவிர்க்கணும். நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் வாங்கணும். நமக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் வாங்கணும். ஒன்றும் இல்லை, கடையில் போகிறோம், ஒரு கிலோ ஒரு பொருளை வாங்குகிறோம், முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. கடைக்காரன் சொல்லுவான், மூணு கிலோ வாங்கிக்க நூறுரூபா, மூணு கிலோ வாங்கிக்க நூறுரூபா. நம்ம என்ன நினைப்போம், ஆஹா ஒரு கிலோ முப்பத்தஞ்சு ரூபா, மூணு கிலோ நூறுரூவாய் கிடைக்குது, வாங்கிடுவோம். நமக்கு அந்த ஒரு கிலோவுக்கு வேலை இருக்காது. அந்த மூணு கிலோ வாங்கி போய் வீட்டில் அது ரெண்டு கிலோ வீணாக போகும். ஆனால் மிச்சம் எவ்வளோ ஆச்சு? நூற்றி அஞ்சு ரூபா. அஞ்சு ரூபா மிச்சம். அந்த அஞ்சு ரூபா நமக்கு அப்படித்தான் நம்ம அறிவு மறைச்சிடும், அறிவை மறைச்சிடும். மூணு கிலோ கிடைக்குதுங்க நூறு ரூபாய்க்கு, ஒரு கிலோ முப்பத்தஞ்சு ரூபா. இப்படி நம்ம எடை போடுவோம், கணக்கு போடுவோம். அப்போ என்ன ஆகும்? அவர் வாங்கி போய் வீட்டில் அந்த பொருள் நமக்கு தேவையாக இருக்குது, நமக்கு அரை கிலோ ஒரு கிலோ இவ்வளவு தான் தேவை. ரெண்டு கிலோ எக்ஸ்ட்ரா அஞ்சு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு வீட்டில் ஒரு கிலோ போக மீதி ஒன்றரை கிலோ ரெண்டரை கிலோ வீணாக போகும். அப்போ அஞ்சு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அஞ்சு ரூபா ஆஃபரில் நம்ம எவ்வளோ வீணாக்குறோம்? அறுபத்தஞ்சு ரூபாயை வீணாக்குறோம்.
அதனால் நமக்கு வீட்டுக்கு என்ன தேவையோ, நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, இந்த நேரத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கணும், அதை மட்டும் செலவு செய்யணும். சும்மா எல்லாம் சும்மா கிடைக்குது, ஆஃபரில் கிடைக்குது, அப்படி கிடைக்குது, இப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கி போட்டால் பொருளாதாரம் வீணாகி போயிடும். இன்னைக்கு பணம் இருக்குது என்ற காரணத்தினால் நாம் கண்டதையெல்லாம் வாங்கும் பொழுது, தேவையில்லாத எல்லாம் வாங்கும் பொழுது ஒரு நேரம் வரும் நமக்கு தேவைப்பட்டதை வாங்குவதற்கு அங்கு காசு இருக்காது. அதனால் நாம் பொருளாதாரத்தில் இஸ்ராஃப் பண்ணுறது அல்லாஹ்வுக்கு பிடிக்கவே பிடிக்காது. வீண் விரயங்கிறது அல்லாஹ்வுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது மார்க்கத்தில் இல்லாத ஒன்று. எந்த நல்லடியார்களும் எதையுமே வீணாக்குறது கிடையாது. கரண்ட்டு, இன்னைக்கு கரண்ட்டு பில் ஏன் வருது? இஸ்ராஃப் பண்ணுறதுனால வருது. அவசியத்திற்காக ஒரு குறிப்பிட்ட அளவு கவர்மெண்ட் கொடுக்குது, இதுக்குள்ளே நீ பயன்படுத்திக்கப்பா, உனக்கு மிச்சம். அதுக்கு மேலே தாண்டின்னு சொன்னால் உன்னை மொட்டை அடிச்சிடுவோம். ஆனால் அதுக்குள்ளே நம்மளால் அதை பயன்படுத்த முடியல. ஏன்? தேவையில்லாத நேரத்தில் லைட் ஆஃப் பண்ணுவோம், தேவையில்லாத நேரத்தில் ஃபேன் ஆஃப் பண்ணுவோம். வீட்டுக்கு பத்து லைட் ஏன்? வாசலில் ஒன்று, ரூமில் ஒன்று. தேவையான அளவிற்கு தேவையான பொருளை பயன்படுத்தினால் வாழ்க்கையிலே முன்னேறலாம். தண்ணி அப்படித்தான், ஒரு சொட்டு தானே, ஒரு குழா தானே லீக் ஆகுது, விட்டால் ரெண்டு நாளில் ஒரு டேங்க் வீணாக போயிடும். இப்போ அதனால் நாம் கொஞ்சம் சிக்கனமாகவும் கொஞ்சம் சேமிப்பாகவும் ஆடம்பரத்தை குறைத்தும் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டால் நாம் பொருளாதாரத்தில் மேம்படலாம். இது பொருளாதாரத்துக்கு மிக முக்கியமானது. நம்மள நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வருதுங்க போகிறது தெரியலங்க, அப்படியே மாத கடைசியில் எல்லாம் சம்பளம் வாங்கி அவர்கிட்ட கடனை வாங்கி, இப்படி அழுகை என்பது புலம்பல் என்பது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாது. நமக்கு வரவு எவ்வளவு இருக்குதோ அதற்கு தகுந்த மாதிரி நம்முடைய செலவினங்களை அமைத்து கொள்ள வேண்டும். ஒரு அஜர்த் எழுதியிருக்கிறாரு, ரெண்டு ஐடியா இருக்கு. ஒன்று, நம்முடைய வருமானத்தை கொஞ்சம் கூட்டிக்கிறது. இருபதாயிரம் ச சம்பாதிக்கிறாரு, நமக்கு இருபத்தி ரெண்டாயிரம் செலவாகுதுன்னு சொன்னால் அந்த ரெண்டாயிரத்துக்கான வழியை தேடுறது. அப்படி முடியலையா, இருபதாயிரத்துக்குள்ள வேலையை முடித்து அதில் ஒன்றையோ ரெண்டையும் மிச்சப்படுத்தி வைத்து, இதுதான் அறிவாளித்தனமான மனிதர்களுடைய செயல் என்று அந்த ஆலிம் எழுதியிருக்கிறாங்க. அதனால் நம்முடைய பொருளாதாரத்தில் ரொம்ப சும்மா தேவையில்லாமல் பிறந்த நாள் கொண்டாடுறது, கத்னா கொண்டாடுறது, இதெல்லாம் நம்முடைய பொருளாதாரங்கள் எவ்வளோ வீணாக போகுது, எவ்வளோ வீணாக போகுது. அதனால் நம்முடைய பொருளாதாரங்களை திட்டமிடுதல் இருக்க வேண்டும். நம்முடைய வரவு எவ்வளவு இருக்கிறதோ அதை விட குறைவாக செலவை அமைத்து கொண்டு அதில் ஒரு பகுதியை சேமித்து வைத்தால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய எதிர்காலத்திற்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் அதே மாதிரி தீனுடைய காரியங்களுக்கும் நாம் கொடுக்க முடியும். ஏன் கொடுக்க முடியல? மஸ்ஜிதுக்கு கேட்குறாங்க, மதரசாவுக்கு கேட்குறாங்க, ஏழைகளுக்காக கேட்குறாங்க, கொடுக்க முடியல. பாக்கெட்டை பார்க்கணும், எனக்கு அந்த செலவு இருக்குது, அது இருக்குது, நானே கடனில் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன், நான் எப்படி நல்ல காரியங்களுக்கு செலவு செய்வது?
வள்ளல் சீதக்காதின்னு கேள்விப்பட்டு இருப்போம். அவர் பெரிய செல்வந்தர், நல்ல காரியங்களுக்கு நிறைய வாரி வாரி கொடுப்பாராம். ஒரு நாள் ஒரு மஸ்ஜிதுடைய தேவைக்காக பள்ளிவாசல் கட்டுறதுக்காக அவர் வீட்டுக்கு போனாங்களாம். வாசலில் உட்காந்துருக்கிறாங்க, போர்ட்டிகோவில் திண்ணையில் உட்காந்துருக்கிறாங்க. உள்ள பெரிய சவுண்டு வருது. என்ன சவுண்டுன்னா, அந்த வள்ளல் சீதக்காதி வீட்டில் இருக்க வேலைக்கார திட்டுறார், என்ன வேலை செஞ்சுட்ட நீ, இந்த விளக்கு பற்ற வைக்கிறதுக்கு அந்த சிக்கி முக்கி கல்லை ரெண்டு தடவை உரசிவியா நீ, ஏன் ஒரு தடவை உரசிட்டு அந்த விளக்குலேருந்து இன்னொரு விளக்கு பற்ற வைக்கக்கூடாதா? வந்தவங்களுக்கு அல்லு விட்டு போச்சு, என்னடா பெரிய கஞ்ச பையன்கிட்ட வந்து இருக்கிறோமே, ஒரு வத்தி குச்சிக்கு ரெண்டு வத்தி குச்சி கிழிச்சா என்ன தப்பாயிட போகுது. ஒரு தடவை கல்லை உரசி பற்ற வச்சுட்டாரு, இன்னொரு தடவை கல்லை உரசி இன்னொரு விளக்கு பற்ற வச்சுட்டாரு. இவர்கிட்ட போய் நாம் வந்திருக்கிறோமே அப்படின்னு சொல்லி அவர் நிதானமாக வெளியில் வந்தாராம். என்ன வேலையாக வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி, நாங்கள் மஸ்ஜிதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு பெரிய தொகையை கொடுத்தாராம் வள்ளல் சீதக்காதி. அப்போது அவங்கெல்லாம் கேட்டாங்களா, என்னங்க உள்ளே பார்த்தா பெரிய கலவரமே நடந்துக்கிட்டு இருந்துச்சு, ரெண்டு தடவை கல்லை உரசினதுக்காக இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை கொடுத்துருக்கிறீங்களே அப்படின்னு கேட்ட பொழுது வள்ளல் சீதக்காதி சொன்னாராம், என்னுடைய வாழ்க்கையில் நான் சிக்கனமாக செலவு செய்கின்ற காரணத்தினால்தான் எனக்கு பொருளாதாரத்திலே மீதம் ஏற்படுகிறது. அந்த மீதமான பொருள்களை நல்ல காரியங்களுக்கு நான் செலவழிக்கின்றேன். நானும் ஆடம்பரமாக தாம் தூம் என்று செலவு செய்திருந்தால் இது மாதிரியான நல்ல காரியங்களுக்கு என்னால் கொடுத்து உதவி செய்ய முடியாது என்று வள்ளல் சீதக்காதி சொன்னாராம். அதனால் நம்முடைய சுய வாழ்க்கையில் பொருளாதார சிக்கனத்தை ஏற்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில் மேம்பட வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தை தந்தருள்வானாக. சேமித்து எதிர்காலத்திலே சிறந்தவர்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வாய்ப்பை தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.